மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியுடனும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களுடைய மேலான உத்தரவுக்கு இணங்க இங்கு போக்குவரத்து துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையாக 1093 கோடி ரூபாயை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று கோட்டையில் கொடுத்து துவக்கி வைத்திருக்கிறார். அதில் முதல் கட்டமாக சென்னையில் 3 போக்குவரத்து கழகங்கள், அதாவது அரசு விரைவு போக்குவரத்து கழகம், விழுப்புரம் போக்குவரத்து கழகம், மாநகர் போக்குவரத்து கழகத்தை சார்ந்த தொழிலாளர்களுக்கு காலையில் வழங்கப்பட்டது. இன்று கோவையில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் வேலுமணி அவர்கள் தலைமையில் இன்று
இங்கே அனைவருக்கும் வந்து இப்போ தற்பொழுது காசோலை வழங்கப்பட்டு கொண்டுள்ளது.
கோவையில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அந்த தொழிலாளர்களுக்கு அந்த பணப்பலன்கள் சென்றடைந்த வகையில் இன்று அவர்களுக்கு இன்று காசோலை வழங்கப்பட்ட நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து முடிந்திருக்கிறது.
அண்ணா, இப்போ இந்த ஓய்வூதியதாரர்கள் பென்ஷனர்களுக்கு வந்து வழங்க வேண்டிய டிஏ வந்து ஒரு 4 வருஷம் என்ன வழங்கலன்னு சொல்லி ஒரு சிறிய தொகை தான், ஆனால் அது கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு நிபந்தனை வச்சு பல்வேறு இது.
கொடுக்க மாட்டேங்கன்னு இல்லை, போக்குவரத்து கழகத்துக்கு நான் தான் இப்போ பேசும்பொழுது சொன்னேன், வருவாய்க்கும் செலவுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்பது அதிகமாக இருக்கிறது. படிப்படியாக தான் கொடுக்குறோம். இப்போ இது வரைக்கும் இந்த 8 வருஷத்தில் எவ்வளோ தொகை கொடுத்தோங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறோம். அது படிப்படியாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று வழங்கப்படும்.
சார், தீபாவளியை ஒட்டி அதிக கட்டணம் வசூலிக்கக்கூடிய தனியார் பேருந்துகள் மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும்?
தகவல் கொடுத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்குறோம். வருஷ வருஷம் அது நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த வண்டி இருந்தாலும் அந்த வண்டி டீடைன் பண்ணி சிறைப்பிடிக்கப்படும்.
சார், இப்போ இந்த கோவை சிங்காநல்லூர் பகுதியில் தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எண்ணிக்கை குறைந்த அளவில் இருக்குது. அதான் வந்து நார்மலாக இருக்கிற பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து அதிக அளவில் மக்கள் கூட்டம் இருக்கும், பேருந்து எண்ணிக்கை குறைவாக இருக்கும். இதனால் வந்து சாலைகளில் நீண்ட தூரம் நின்று அந்த பேருந்துகளை ஏற நிலைமை இருக்குது.
இன்னைக்கு தீபாவளி சிறப்பு பேருந்து இயக்கம் சம்பந்தமாக எங்களுடைய போக்குவரத்து துறை முதன்மை செயலாளர் அவர்கள் தலைமையில் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இன்னும் அடுத்த கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்தில் கூட தமிழகத்திலிருந்து கோவை, திருப்பூர் போன்ற தொழில் நகரங்களிலிருந்து வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் அதிகம் இருக்கிற காரணத்தால் அதையும் சேர்த்து பெங்களூரும், அதாவது கர்நாடக மாநிலத்திலிருந்து பெங்களூரிலிருந்து தமிழகத்திற்கு வரக்கூடிய பயணிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதால் அந்த 3 நகரங்களிலும் சிறப்பு பேருந்துகளை இயக்குவது சம்பந்தமான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அடுத்த ஆய்வுக் கூட்டத்தில் அது இறுதி செய்யப்படும். நான் ஒரே நிமிஷம் சொல்லுவேன். புதிய மோட்டார் வாகன சட்டம் பொதுமக்களை பாதிக்கின்ற வகையில், அதிகமாக பாதிக்கின்ற வகையில் இருப்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அது குறித்து பரிசீலித்து அதை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இப்பொழுது பழைய அபராத கட்டணம் தான் அமலில் இருக்கிறது. விரைவில் குறைக்கப்படும்.
எதுக்காக தமிழகம் முழுவதுமாக ஓய்வு பெற்ற தொழிலாளர் நலனை கருத்தில் கொண்டு 1/4/2018 முதல் 31/3/2019 வரையிலான 3 கோடியை வழங்க ஆணையிட்டு இன்று ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் கோவை அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்த ரூபாய் 164.79 கோடி மதிப்பிலான ஓய்வூதிய பணபலன்களை வழங்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள்.
போயிட்டு இருக்கு.
அடுத்ததாக எஸ் பொன்னுசாமி,
சரி சரி, நான் ரெக்கார்ட் போட சொல்லிக்கிறேன். எங்க ஸ்பேஸ் இல்லையா, ரெக்கார்ட் போட்டுக்கோ.
ஆறுமுகம், ஆறுமுகம், மயில்சாமி, தங்கவேல், ரவிக்குமார், Prabhakaran, K Krishnan,
7 மணிக்கே வந்து சரக்கு பார்ட்டி. ஆமாம், புலம்பிக்கிட்டே இருக்கு. எப்போ முடியும்னு. சரி, எனக்கு வாங்கி தருவீங்களா?
Palaniswami,
செல்ஃபோன் வர ஆஃப் ஆயிருச்சு. இப்போ யாரை கான்டாக்ட் பண்ணுவோம், எங்கே கூப்பிடணும் பார்ட்டிக்கு?
Ravi.
கழட்டிடுவா.
கேடியில் இல்லையா? கேடி கொடுக்குறானா?